கர்த்தருடைய வல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்று வாசிக்கிறோம். தேவன் நம்ம மேலே பிரியமாயிருக்க வேண்டுமென்றால் நாம் தேவனுடைய பார்வையிலே பிரியமுள்ளவர்களாய் ஜீவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நெருக்கத்தில் இருக்கிற நம்மை தேவன் விசாலத்திலே கொண்டு வந்து நம்மை தப்புவிக்க, நம்மை ரட்சிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். கர்த்தர் நம்மிடத்திலே பிரியமாய் இருக்க வேண்டுமென்றால் கர்த்தர் நம்மிடத்திலே எதில் பிரியப்படுகிறார், எதை நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, நீர் என் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியப்படுகிறீர் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது உத்தம குணத்தை, உண்மையுள்ள இருதயத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்காகவே நம் இருதயத்தை அவர் சோதி தருகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை, நம்முடைய பார்வைகளை, சிந்தனைகளை, நம்முடைய கிரியைகளை தேவன் சோதி தருகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை கூட அவர் தூரத்திலிருந்து அறிகிறவராகவே இருக்கிறார். அப்படி நாம் சோதிக்கப்படும் பொழுது சுத்த பொன்னாய் விளங்குவோமே ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மிலே பிரியப்படுகிறவராகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் 51ஆம் சங்கீதத்தை எழுதும்போது தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவராய் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். தேவனே, இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க நீர் விரும்புகிறீர், ஆகவே என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும் என்று தேவனிடத்திலே அவர் விரும்பி கேட்கிறார். அதே நேரம் அவர் சொல்லுகிறார், நான் பாவத்தோடு இருப்பேன், ஆனால் நான் செலுத்துகிற பலிகளிலே நீர் பிரியப்படுகிற தேவன் அல்ல. நான் உம்மிடத்திலே வரும்பொழுது நொறுங்குண்ட இருதயத்தை பார்க்கிற நீர் என்னை புறக்கணிக்கிற தேவனும் அல்ல என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, ஜலத்தின் மேல் தேவன் அசைவாடி கொண்டிருந்தார், ஆழத்திலே இருள் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் வெளியே பார்ப்பதற்கு தேவனுடைய பிள்ளைகளாய் தெரியலாம், ஆராதிக்கலாம், பாடலாம். ஆனால் நம்முடைய இருதயத்திலே அக்கிரம சிந்தைகள் இருக்குமே ஆனால், பாவங்கள் இருக்குமே ஆனால், இருள் போன்ற சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் தேவன் அதை சோதி தருகிறவராகவே இருக்கிறார். மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிற தேவன். ஆகவே தேவனிடத்திலே நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் புறக்கணிப்பதில்லை. நாம் பாவத்தோடு கூட நாம் செலுத்துகிற ஒரு பலிகளை கூட தேவன் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆகவே தேவனுக்கு முன்பதாக நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்கிற நன்மைகளை செய்வதற்கு தேவன் நம்மிலே பிரியமுள்ளவராயிருக்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்திலே தேவன் பிரியமாயிருக்கிறாராம். நம்முடைய நேரங்களை, நம்முடைய தாலந்துகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே நாம் உண்மையாயிருந்து தேவனுக்கென்று உற்சாகமாய் செயல்படும் பொழுது தேவன் நம்மிலே பிரியமுள்ளவராயிருக்கிறார். காலேப்பை தேவன் உண்மையுள்ளவனாய் உத்தமம் உள்ளவனாய் கண்டு அவனுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கூட இருந்து கானானுக்குள் பிரவேசிக்க செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆபிரகாமின் இருதயத்தை தேவன் உண்மையுள்ளவனாக உள்ளதாக கண்டதினாலே தம்முடைய வார்த்தையை அவனிலே நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்முடைய இருதயத்திலே உத்தமத்தை காண்பாரானால் நம்மை மாத்திரமல்ல நம்முடைய சந்ததியையும் அவர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். மோசேயை குறித்து தேவன் சொல்லும் பொழுது என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் ஆரோனோடும் மிரியாவோடும் தேவன் மோசேக்காக வழக்காடுகிறார். நம்மை தேவன் நம்மிலே பிரியமாய் இருப்பாரானால் நமக்காய் தேவன் வழக்காட, நமக்காய் பரிந்து பேச அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனுடைய பார்வையிலே நாம் உண்மையுள்ளவர்களாய் இருப்போம். தேவன் நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து நம்மை தப்புவிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து உம்முடைய தலையை அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கட்டும். நீர் உம்முடைய பிள்ளைகள் மேலே பிரியமாய் இருந்து பிள்ளைகளுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த நாளிலும் கர்த்தர் சுதந்திரிக்க பண்ணுவீராக. நெருக்கத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை விசாலத்திலே கொண்டு வந்து கர்த்தர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உமக்கு உண்பதாய் உண்மையுள்ளவர்களாய் நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் பலன் தாங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.